Bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயங்கள் பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள் வந்திருக்கிறாரு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜூட், நல்லா இருக்கேன்.
I think it's a long பிரேக்குன்னு சொல்கிறத விட ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு சார்.
மேலாச்சு.
இப்போ டேரெக்டாகவே கொஸ்டின்குள்ளே வரேன். இப்போ இன்னைக்கு இருக்கிற நியூஸில் விஜயோட அரசியல் பார்வை தான். இந்த கரூர் சம்பவம் நெரிசல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தோரு கிட் பேர்கிட்ட இறந்துருக்குறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? இந்த அரசியலை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. அப்போ அது எப்படி பார்க்குறீங்க? உங்களோட பார்வையில் எப்படி இருக்கு?
ஃபஸ்ட்டு இந்த சம்பவம் ஒரு துரதிருஷ்டவசமானது. இனிமேல் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. இதுக்கு எந்த கட்சியும் நம்ம ப்ளேம் பண்ண முடியாது, அல்லது ப்ளேம் பண்ணுறதா இருந்தால் எல்லாரையும் ப்ளேம் பண்ணலாம். ரெண்டுவான பார்வை இருக்குது. இனிமே இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் பார்க்க வேண்டியது கூட்டங்களை கூட்டு கூட்டுகிற அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், பொது அமைப்புகளுக்கு தான் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் சொல்லிடுறேன். நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ திருவிழாக்கள் நடக்குது, நிறைய நடக்குது ஆண்டுதோறும். ஏதாவது இப்போ இஸ்லாம் எடுத்துக்கலாம், கந்தூரி திருவிழா நடக்குது. கிறிஸ்தவர்களுக்கு வந்து தவக்காலம், அப்புறம் சில நிகழ்வுகள்லாம் பெரிய அளவில் வேளாங்கண்ணி கோவிலில் கூடுறாங்க. இந்துக்கள் எடுத்துக்கலாம், சூரபத்மன் விழா திருச்செந்தூரில், கள்ளழகர் விழா மதுரையில், அறுபத்தி மூவர் விழா சென்னையில். இது எது இது மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும்போது எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லை. மிஞ்சி போனா ஒரு செயின் ஸ்நாச்சிங், குழந்தை காணும்னு இருக்கும், கூடுவாங்க.
அதில் எல்லாமே லட்சக்கணக்கானோர் கூடுவாங்க,
அது வந்து குழந்தை காணோன்னு இருக்கும். அப்புறம் எங்கேயாவது அந்த குழந்தை கண்டுபிடிச்சிடுவாங்க, கிடச்சிடும்.
அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, போலீஸ் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க.
மிஞ்சி போனால் பிக் பேக்கெட்டு, செயின் ஸ்நாச்சிங் இந்த மாதிரி தான் இருக்கும். எப்போதும் ஒரு சில சமயங்களில் பெண்கள் மயக்க மயக்க அடிச்சு விழுந்துருவாங்க. அது கூட எப்போ லட்சக்கணக்கான பேர் கூடிய இடத்துல ஒரு நாலு பேர் அஞ்சு பேர். ஆனால் இந்த சம்பவத்தில் ஏராளமான ஒரு இறந்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ஒன்று நான் என்ன பார்க்கிறேன்னா, இதுக்கு பொறுப்பு ஏற்க வேண்டியது முதல் இயக்கம் வந்து தமிழக வெற்றி கழகம், இரண்டாவது அரசாங்கம். நான் அரசாங்கம்னு சொல்கிறேன், நான் திமுக அரசுன்னு பின் பாயிண்ட் பண்ணலை. நான் தாவேக்காங்கிறது அந்த அமைப்பு கூட்டியதுனால என்னன்னா, முதல் முதல் பார்வை நான் வந்து விஜய் வந்து அரசியலுக்கு புதியவர், நாம் அவரை பெரிய அது அதை வச்சுக்கிட்டு நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. ஆனால் அவர் இதிலிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன பாடம்? ஒன்று, நெரிசல் வராத கூட்டங்களுக்காக பார்க்கணும். இன்றைய இதுவும் டிஜிட்டல் உலகம். நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்பு, ஒரு இன்ஸ்டாகிராம், எக்ஸ் தளத்திலேயே வந்து மக்களை ரீச் அடைய முடியும். பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாம் இதில் வந்திருக்கு. பாரத பிரதமர் நேற்று இதுன்னு மன் கி பாத் பேசுகிறாரு, நாடு முழுக்க போய் சேருது. அது மாதிரி பல தளங்களில் பயன்படுத்துகிற சமூக ஊடகங்களை பயன்படுத்தி அரசியல்வாதிகள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்தி அதிக அளவு அதை பயன்படுத்தி மக்களை சந்திப்பதை குறைத்து கொள்ள வேண்டும். ஏன் தமிழக முதலமைச்சர் உட்பட பல நிகழ்ச்சிகளை வந்து காணொலி மூலம் திறந்து வைக்கிறார். நீங்கள் இந்த கட்டடம் திறக்கிறது அல்லது இது வந்து இயல்பு.
எல்லாம் டிஜிட்டல் மயம்.
அப்போ அந்த மாதிரியான சாதகங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஒன்று. ரெண்டாவது, ரச இப்போ இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்னா, வந்திருந்தவர்கள் அனைவருமே விஜயனுடைய ரசிகர்கள். அந்த கூட்டத்தில் பெரும்பாலான ரசிகர்கள் விஜயனுடைய ரசிகர்களாக இருந்தார்களே தவிர த தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களாக இருந்தார்களா இல்லை. நாம் அப்படித்தான் பார்க்குறேன். அவன் நாளைக்கு ஓட்டு போடுவான், ஓட்டு போடணும்னா அந்த விவகாரத்துக்கு போக விரும்பலை. மக்களை அரசியல் மயமாக்கப்படு தவறிவிட்டது அந்த கட்சி. அதனால்தான் ரசிகர் அவர் பார்க்கணும். சீமான் சொன்ன மாதிரி ஒரு வகையில் அது கரெக்டு தான். விஜயை பார்க்கணும்னு தான் வந்திருக்காங்க கும்பல். இல்லைன்னா அந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள், பெண்கள், இது மிக மிக தவறானது.
கை குழந்தை.
கை குழந்தைகள் இதெல்லாம் தவிர்த்திருக்கணும். என்ன போய் பார்க்கணும், அவர் இப்போ பார்த்தா சந்தோஷம் அப்படிங்கிறதுல இதெல்லாம் கடந்து போடணும்.
இது விஜய் மேல குற்றச்சாட்டு வைக்கிற அதே நேரத்தில் பப்ளிக் மேலேயே அந்த குற்றச்சாட்டு வைக்கலாம்ல, பெற்றோர்கள்.
நான் பப்ளிக்கை சேர்த்து தான் சொல்கிறேன்.
ம்
அவங்களும் தேவையில்லாமல் இது அரசியல் நிகழ்ச்சி, அரசியல் சம்பந்தமாக சில கருத்துக்களை சொல்கிறாரு, தாவே கழகத்தினுடைய சில கருத்துக்களை கொள்கைகளை பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாருன்னா குழந்தைக்கு என்ன வேலைங்க, வீட்டில் இருக்க பெண்மணிக்கு என்ன? ஒரு ஒரு சம்பவத்தை நான் நினைவு கூற விரும்புகிறேன். என்டிடிவி ச நிருபர் வந்து அதை ஒரு கடந்த முறை விவரிச்சுட்டு இருக்கும்போது பக் கூத்தாட்டிக்கிட்டு வர்றாங்க.
டான்ஸ்.
அது அது ஒரு மிக மோசமான அணுகுமுறை. ரெண்டாவது, ஒரு பெண் வந்து என் புருஷனோட விஜய் தான் பிடிக்கும் அப்படின்னு பேசுகிறாங்க. இதெல்லாம் ரசிகர் மனப்பான்மை, அரசியல் மனப்பான்மை இல்லை. முதல்ல தங்கள் தொண்டர் க ரசிகர்களை ஒன்று அரசியல் ஆக்க வேண்டும், அல்லது அவர்கள் எல்லாம் ஒதுக்கிட்டு தொண்டர்களை தயார்படுத்த வேண்டும். இது செய்ய தவறியது ஒன்று. ரெண்டாவது, விஜய்யே பல சம்பவங்கள் ச அரசியலில் இப்படியெல்லாம் நிகழும், இப்படியெல்லாம் நடக்கும்ன்ற ஒரு அறிவுறுத்தலை சரியாக அட்வைஸ் சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது அந்த கட்சியில். இது இது ஒரு இந்த சம்பவத்தை ஒரு பாடமாக விஜய் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் விஜய் நான் குற்றம் சொல்லலை, புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கார், நான் படிப்படியாக தான் அடி வாங்கிட்டு அப்புறம் தான் கற்றுக்க முடியும் எல்லாருமே. அதனால் என்ன பண்ணணும், அவரை சுற்றி அரசியல்வாதிகளை தயார்படுத்திக்கணும், அரசியல்வாதிகளை பயன்படுத்திக்கணும். அதைத்தான் நேற்று வந்து முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஒரு மிக மிக பக்குவமான முதிர்ச்சியான கருத்தை ப ப சொல்லியிருக்காரு.
எங்களை போன்ற அனுபவ அனுபவம் வாய்ந்த இயக்கங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படின்னா, எப்படி அந்தந்த அந்தந்த இடங்கள்ல எவ்வளோ கூடுவாங்க, இடம் எப்படி, சூழல் எப்படி இருக்குது, எந்த மாதிரியான ஆடியன்ஸு என்றெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க, எந்த இடையூறு வரும் எல்லாத்தையும் பார்த்தவர்.
ரொம்ப அருமையான வார்த்தைகள்.
ஏன்னா அவருக்கே எடப்பாடி பழனிசாமிக்கே அரசியல் ரீதியாக நான் சொல்கிறேன், அதை நான் ஏ அது இந்த சமயத்தில் இல்லை, அவர் என்னுடைய கூட்டங்களுக்கும் தடைகள்லாம் வந்தது, அதெல்லாம் நாங்கள் சமாளித்தோம். ஆம்புலன்ஸ் எல்லாம் விட்டதில் ஒரு அரசியல் வந்து அதெல்லாம் சமாளிச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தணும். அரசியல்னு வந்துட்டிங்களா நிச்சயமாக வந்து ரெண்டு பேர் ஒன்றா இருப்பாங்க, அரசியல் வந்தால் ரெண்டு பேரையும் பிரிச்சிடும், அதெல்லாம் இயல்பு. நம்ம அதை விவகாரத்துக்கு போகல. அதெல்லாம் தெரிஞ்சுக்காம தவறிட்டார் விஜய். அதாவது கூட்ட நெரிசல், மக்கள் நெரிசல், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று, குறித்த நேரத்துக்கு வரல. இன்னைக்கு எஃப்ஐஆரில் கூட அது குறிப்பிட்டிருக்காங்க.
ம்
இந்த நேரத்துக்கு வருவாங்கன்னா நேற்று அந்த நல்ல கவனிக்கணும். முந்தா நாள் வந்து சனிக்கிழமை ஒரு கரூர்லேயோ நாமக்கல்லையோ கூட்டுறாரு, பரப்புரை நடத்துகிறான்னா வாரத்துக்கு ஒரு முறை தான் கூட்டம் நடத்துகிறாரு. அப்படி இருக்கும்போது சரி இந்த வாரம் அந்த பகுதியை சுற்றி இருக்கிற மற்ற ஊர்களிலிருந்து கிராமங்களிலிருந்து பைக் எடுத்துக்கிட்டு வருவாங்க, சைக்கிள் எடுத்துக்கிட்டு வருவாங்க ரசிகர்கள், தொண்டர்கள், ஏதோ வச்சுங்களேன். நம்ம வரும்போது என்ன பண்ணுவோம், வந்து காலையிலே வந்துட்டான், க மதியம் அந்த குறிப்பிட்ட நேரம் சொன்னாங்க, நம்ம அந்த நேரம் டீட்டெயில் போகல. இன்னும் இப்போ மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வர
இல்லை, ஆக்சுவலாக வந்து போலீஸ் சொல்கிற தகவலும் அவ போலீஸ் சொல்கிற தகவலோட அவரே தான் ட்விட்டரில் போட்டிருக்கிறாரு. எக்ஸ் தளத்தில் எட்டே முக்காலுக்கு நான் அங்கே இருப்பேன், ஸ்பீச் கொடுக்கறதா பேச்சு, பத்தாயிரம் பேர் தான் கலந்துக்குவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
போட்டிருக்காங்க.
ஆனால் அவர் இங்கேருந்து தனி விமானம் மூலம் கிளம்புனதே எட்டே முக்கால்.
அதுதான் அதுதான் தவறு. ஏன்னா இதெல்லாம் கற்றுக்கணுங்கிற விஜய். நான் ஏன் இதை
இப்போ ஷூட்டிங்க்கு டிசிப்ளினாக போயிடுவாங்கல்ல, டைம் அன்னைக்கு கால் ஷீட்டு இதாவது முதல்ல. பட் இந்த கால் ஷீட்டு முக்கியம் இல்லை, அதோட முக்கியமானது.
முக்கியம் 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 அதான் நீங்கள் நேரத்துக்கு போயிருந்தீங்கன்னா மக்கள்லாம் வருவாங்க.
ஆ
ஆனால் நீங்கள் சாயந்தரம் ஏழு மணிக்கு வந்தீங்கன்னா எட்டு மணி ஒம்பது மணிக்கு முடிஞ்சா அவன் திரும்பி ஊருக்கு போகணும். பக்கத்தில் ஒரு நிச்சயம் பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கணும். சைக்கிள் ஓட்டிகிட்டு போவான், இல்லை டூ வீலரில் போவான்.
இல்லை, வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தெல்லாம், ஈரோட்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க.
அந்த அப்போ அவ அது அப்போ அந்த மாதிரி சூழலில் நெரிசல்லாம் ஏற்படும், இந்த மாதிரி அசம்பாவிதம் ஏற்படும்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் கலைஞர் கருணா ஒரு விஷயத்தில் சொல்கிறேன், கலைஞர் கருணாநிதி அவர்கள் பொதுக்கூட்டங்கள் நடத்தின நூற்றுக்கணக்கான ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது அதுக்கு மேற்பட்ட ஒரு ஐம்பது கூட்டங்களில் நான் கவர் பண்ணியிருக்கேன்.
கணக்கெல்லாம் சொல்ல முடியாது.
ஆனால் அவர் வந்து நேரத்தை பக்காவாக கடைபிடிப்பார். அவர் என்ன கூட்டமாக இருந்தாலும் சரி, பிரம்மாண்டமாக எதுவாக இருந்தாலும் பத்து மணிக்கு முடிச்சிடுவார். அவருக்கு எல்லா கணக்கும் தெரியும், கணக்கு தெரியும்.
வாட்சை பார்த்துட்டு டைமிங்கு.
நிருபர்கள் பத்தரை மணிக்கு பதினொரு மணிக்கு ஆஃபீஸ் போனால் மறுநாள் பேப்பரில் நியூஸ் முழுகா வரும். அவங்க போகிறதுக்கு பத்து மணிக்கே நம்ம முடிச்சிடணும். அதே மாதிரி பொதுமக்களுக்கு பஸ்ஸு கிடைக்காது.
டிராவல் போ போ திரும்பி போகணும், இதெல்லாம் கணக்கு வச்சுன்னு பத்து மணிக்கு பேச்ச முடிச்சுடுவார்.
இவ்வளோ கால்குலேஷன்.
அது எவ்வளோ மிக முக்கியமான கூட்டமாக இருந்தாலும் அதுக்குள்ளே அந்த பத்து நிமிஷத்தில் அவர் பேசுகிற விஷயங்களை எல்லாத்தையும் சரிவாக சொல்லி முடிச்சுடுவார். அந்த திறமை கருணாநிதி உண்டு. மற்ற தலைவர்களுக்கெல்லாம் கிடையாது. வேறு சில தலைவர்கள்லாம் விடிகாலம் ஒரு மூணு மணி பேர் போவாங்க, நியூ நியூஸ் வராது, மக்களுக்கும் தொண்டா திண்டாட்டம்.
ம்
இதை இந்த தவறையும் விஜய் செய்திருக்கிறார். அப்போ அன்றைக்கி சண்டே சாட்டர்டே லேட் ஆகுது. லேட் ஆனோடனே பகலில் ஃபுல்லாக அங்கே நிற்கிறாங்க. டிஹைட்ரேட், தா தாகம், பசி, தூக்கம், க தூக்கமின்மை, களைப்பு, இதெல்லாம் சேர்ந்து மக்களுக்கு ஒரு சோர்வை ஏற்படுத்தணும். அப்புறம் வந்துட்டாருன்னே பரபரப்பு ஏற்படும். பரபரப்பில் மரத்து மேலே ஏறுவாங்க, கூரை மேலே ஏறுவாங்க.
ஒரு குஷி, ஆனந்தம்.
இதெல்லாம் தவிர்க்க வேண்டியது யாருன்னா அங்கே வாலண்டியர்ஸே கிடையாது. தாவேக்கால தொண்டர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்களே, வாலண்டியர்ஸே கிடையாது, தொண்டர்கள் இல்லை, தொண்டர் படை இல்லை.
பட் பவுன்சர்ஸ் இருக்காங்க அவரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு.
அது அவருக்கு மட்டும் இருக்கு, கட்சிக்கு இல்லை.
ம்
நீங்கள் இதெல்லாம் மாற்றணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். விஜய் கட்சிக்கு இன்று ஒரு அமைப்பு இருக்கணும், கட்டமைப்பு இருக்கு. திமுகவில் ஒரு படையில உண்டு, படையை அதிமுகவில் உண்டு. அவங்கெல்லாம் கட்சிக்காக இருப்பாங்க, தலைவர்களுக்காக இருப்பது வேற. நீங்கள் பவுன்சர்கள்லாம் ஒரு பத்து பேர் வச்சுப்பீங்க சுற்றி.
உங்களை ப்ரொடெக்ட் பண்ணால் நீங்கள் எங்கேயும் இதாகிடக்கூடாதுன்னு பார்ப்பாங்க.
கட்சி கட்சிக்கு தேவை, மக்களுக்கு தேவை. அதெல்லாம் இப்போ அதெல்லாம் செய்ய தவறிவிட்டார். இனிமேலாவது நான் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்சு போச்சு. இனிமே இனிமே இதுலேருந்து அவர் பாடம் கற்றுக்கணும்.
இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி, அவர் வந்து மனநிலை சரியில்லை, ஒரு மாதிரி ஆயிட்டாரு, கொலாப்ஸ் ஆயிட்டாரு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி விஷயத்த பார்க்கறது. ஆனால் அவர் வந்து அன்னைக்கு போகும்போது அந்த சம்பவம் நடந்து அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் அத்தனை பேர் மயங்கி விழுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பாட்டில் பா பாட்டெல்லாம் பாடுறாரு, பத்து ரூபா பாட்டில் பாட்டு பாடுறாரு, தண்ணியை தூக்கி வீசுறாரு. அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டாரு. ஏர்போர்ட்டில் போகும்போது அதுக்குள்ளே ரீச் ஆயிடுச்சு. அங்கே பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க, இது வரைக்கும் அவர் பத்திரிகையாளர் சந்திக்கிறதுல. ஆனால் அப்போ அந்த நேரத்தில் ஓகே எனக்கு சரியில்லைங்க, I will talk to later சொல்லலாம், நான் பின்னால் பேசலாம், நான் கொஞ்சம் பேசுகிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை பின்னாடி வந்திருக்கலாம், ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா உங்களுடைய தொண்டர்கள் விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு உங்களை ஆசையாக கூப்பிட்டவங்க, அவங்கள நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். இந்த நிமிஷம் வரைக்கும் போய் பார்க்கல, அது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குல்ல.
நிச்சயமா அது குற்றச்சாட்டு தான். ரெண்டாவது,
குற்றச்சாட்டுன்னு சொல்றதை விட ஒரு மனிதாபிமானம்ல.
ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானம் அவருக்கு சரியான அட்வைசஸ் இல்லையோன்னு நினைக்கிறேன்.
இல்லை இதுக்கு அட்வைசஸ் தேவையில்ல. நம்ம வீட்டில் ஒருத்தவங்க அடிபட்டாங்கன்னு தெரிஞ்சா போயிடுவோம்ல.
இல்லை, அது அவர் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் உண்மையில பொது பொது வாழ்க்கைக்கு வந்தாலே இதெல்லாம் கற்றுக்கணும். முதல்ல அரசியல் பேசுகிறாரு, கரூரில் அவ்வளோ பேசுகிறாரு, பேசுகிற பேச்செல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான பேச்சு. ஆனால் அத்தனை எதுவுமே பேப்பரில் வரல பாருங்க இந்த சம்பவத்தினால. ஆக இந்த சம்பவம் இப்போ இது இன்னொரு பார்வை. நம்ம இவ்வளோ சொல்லியும் பேப்பரில் வரல, இது இந்த சம்பவம் வருதுன்னா என்னன்னு யோசிக்கணும், ஏன் அப்படி வருது,
விஜய் மேல செருப்பு தூக்கி வீசியிருக்காங்க.
அப்போ என்ன காரணம்னுலாம் யோசிக்கணும். ஒருவேளை இது திட்டமிட்ட சதியா, அவங்க வேற ஏதாவது நினச்சிருக்கலாம். கூட்டத்தை கலைச்சு கூட்டத்தில் ஒரு கலைவரம் ஏற்படுத்துறதுக்காக செஞ்சாங்களா? இதெல்லாம் யோசிக்கணும். அரசியலுக்குன்னு வந்துட்டீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சாகணும். இதெல்லாம் செய்ய தவறிவிட்டார் விஜய், அது ஒரு காரணம். சரி, இப்போ இன்னொரு அரசு பக்கம், அரசாங்கத்து பக்கத்தில் நாம் சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கணும். அரசாங்கம்னா நான் திமுக அரசு அப்படி இல்லை, இந்த அரசு எந்திரம், அரசு எந்திரம் செய்த தவறுகள்.
ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும்
நீங்கள் விஜய் என்பவர் ஏற்க இது புதுசு, முதல் முறையாக கூட்டம் இல்லை, பரப்புரை இல்லை, ஏற்கனவே பல முறை பரப் பரப்புரையை நடத்திருக்கார். அப்போ அவருக்கு நாளுக்கு தினமும் அதிகமாக கூட்டம் வந்துட்டுருக்கு, ரசிகர்கள் கூட்டம் தான். நீங்கள் தொண்டர்கள் அப்படின்னா கூட கொஞ்சம் யோசிப்பான், ஒரு லட்சியம், சித்தாந்தம், கொள்கை, ஏதோ ஒரு அரசியல் அடிப்படையில் யோசிப்பான். ரசிகருங்கிறவன் வெறிய வெறி பிடிச்சவன். அப்போ அந்த அந்த ரசிகர் மனப்பான்மையோடு இருக்கிறவன் இருக்கும்போது அவங்கெல்லாம் கூடுறான்னா இன்னும் எச்சரிக்கையாக இருக்கணும். போ போலீஸ் பாதுகாப்பு நிறையா இருக்கணும். பைத்தியக்காரத்தனமாக என்னமோ செய்வானுங்க. நான் இப்போ இந்த வார்த்தையை பயன்படுத்துக்கு நான் வருதுகிறேன், பைத்தியக்காரத்தனம்னு நான் கொச்சையாக சொல்லலை. ஏனென்றால் வெ வெறித்தனமான ரசிகர்கள் இருக்காங்க. நான் காணொலிகள் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய விஜயோடு
அது டைஹார்ட் ஃபேன்ஸுன்றதை விட அவங்களுக்கு அந்த பாத்திரணும் ஸ்க்ரீனில் பார்த்த விஜய் அவர் எப்படி நேரில் வெள்ளையாக இருப்பாரா, இப்படி ஹைட்டாக இருப்பாரா, குட்டையாக இருப்பாரா, அவரோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குன்னு பார்க்குற ஆர்வம் அது எல்லாருக்கும் இருக்கு.
இருக்கு. நான் சொல்ல அப்படிப்பட்ட கூட்டம் வருகிறது என்பதை நுண்ணறிவு பிரிவோ போலீஸ் பிரிவோ புரிந்து புரிந்து கொள்ள வந்து விட்டத்தை தவறிவிட்டது.
இன்டெலிஜென்ஸ் குறை இருக்குன்றீங்க.
இருந்த இருக்கலாம். அது வந்து இவங்க வந்துட்டா அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பு. அவன் சின்ன ஸ்ட்ரீட்டு கேட்குறான், பெரிய ஸ்ட்ரீட்டு கேட்குறான், குறுகலாகிறது, அதனால் ஏற்பட்டது, நாம் நிபந்தனைகளை காதல் வாய்க்கலன்னு சொல்கிற அரசாங்கம் போலீஸில் அறிவுறுத்தல்கள், நிபந்தனைகள், அறிவுரைகள்லாம் சொல்லியிருக்கு. அதெல்லாம் காதில் கேட்டுக்கல, காதில் போட்டுக்கல, அவங்க கவனிக்காம விட்டாங்கன்னு புறம் நிராகரிச்சுட்டாங்க அப்படின்ற கருத்தெல்லாம் சொல்கிறாங்க. இருக்கலாம், பட் அதையும் மீறி செய்யணும் இல்லை. நீங்கள் காவல்துறை என்பது மக்களுக்கானது தானே. மக்கள் என்றால் விஜயோட ரசிகர்களும் மக்கள், காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற மக்கள் தான், தமிழக அரசாங்கத்தோட அரசாங்கத்தோட மக்கள் தான். அவங்க வெளியே அந்நியர்கள் அல்ல. அப்போ அவங்கள பாதுகாக்க வேண்டியது யாரு? நீங்கள் விஜய் அரசியல் ரீதியாக சந்திக்க அது வேற விஷயம். பட் விஜய்க்கா கூடிய மக்கள் யாரு? உங்க மக்கள், தமிழக மக்கள். அவங்களை பாதுகாப்பதற்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஏன் செய்ய தவறிவிட்டார்கள் அரசு?
ஆனால் அதற்கு டிஜிபி கொடுத்த விளக்கம் பார்த்தீங்கல்ல, அவர் கேட்ட இடம் வந்து சின்ன இடம், அவங்க கொடுத்த இடம் வந்து கொஞ்சம் பெரிய அளவில் எவ்வளோ மாஸ் கேதரிங் வந்தாலும் பார்க்கலாம் சமாளிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேங்க. அதெல்லாம் அரசியலில் இன்னைக்கு நேற்று வரல, நீண்ட
ஆனால் எவ்வளோ கூட்டம் சேருவான்னு கணிக்கல
நீண்ட காலமாக இருக்கு. நான் என்ன கேட்குறேன், கடந்த ரெண்டு மூணு பரப்புரையில் எப்படி கூட்டம் வருது, நாளுக்கு நாள் அதிகரிக்கு, ஒரு குறைந்தபட்ச ஒரு அறிவு நுண்ணறிவு வேண்டாமா? நான் நுட்பமான அறிவை சொல்கிறேன், அறிவுன்னு அறிவுன்னு கே கேட்கல. ஒரு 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 நுண் நுண்ணறிவு தேவை இல்லையா? இன்டெலிஜென்ஸ் வேணும் இல்லையா? அப்போ நாளுக்கு நாள் இருக்கு. நீங்கள் அரசியல் ரீதியாக வேற, அரசியல் ரீதியாக வேற. ஆனால் இப்படி வந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய தவறியது. ஆக அரசாங்கத்தின் மீது இது இதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு ஒரு தெரியாது.
அப்படின்னு தெரியாது.
அது அது விசாரணை இல்லாத தெரிய வரும்.
ஓகே, இறுதியா
ஆனால் அரசியல்வாதிகளும் சொல்லக்கூடும், அது கருத்து சொல்லக்கூடும். நாம பொறுத்தவரை பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடு சரியான முறையில் எடுத்துக்கொள்ள அரசு எந்திரங்கள் தவறிவிட்டன.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி. அதாவது இப்போ தமிழக முதல்வர் வந்து அர்ஜென்ட்டாக ஒரு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறாரு. அந்த காணொலியில் வந்து தவறான செய்திகள் சோஷியல் மீடியாவில் பரப்பப்படுகிறது, அங்கே இறந்தவர்கள் வந்து மனது எனக்கு தாங்கலை, நேருக்கு போய் பார்த்தேன், பட் இந்த சோஷியல் மீடியாவில் இதில் வந்து திமுகவோட சதி இருக்குது, செந்தில் பாலாஜியோட சதி இருக்குன்னு ஓப்பனாக சொல்கிறேன், இதுதான் இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சு ஆள் ஆளுக்கு சிபிஐ ஆஃபீஸராக மாறி கேள்விகளை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
அதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் அது அது சரியா தப்பான்னு தெரியாது. ஆனால் எல்லாத்துலேயும் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ம்
அவங்க சொல்றது சரியா தப்பாங்க நான் போக விரும்பலை. ஒருவேளை அப்படி இருக்குமோ இருக்கமான்னு அனலைஸ் பண்ணிட்டு இருக்குன்னு முடிவு தான் திருத்திக்க முயற்சி பண்ணணும். இல்லைன்னு முடிஞ்சால் இக்னோர் பண்ணணும்.
ம் ம்
சிம்பிள். அவங்க திமுகவினோட சதி, செந்தில் பாலாஜியோட சதி அப்படின்னு சொன்னால் அது வதந்தி வதந்தி தான். அப்போ வதந்தியோ சரியோ நமக்கு உண்மை தெரியாது. ஆனால் அது உண்மையாக இருந்தால் திருத்திக்க முயற்சி பண்ணணும். தவறாக இருந்தால் அலட்சியப்படுத்திட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. ஏன்னா அரசாங்கம் நான் ஒழுங்காக செஞ்சுட்டுக்கன்னு நிரூபிக்கலாம் இல்லையா? அவங்களுக்கு அதை ஆயிரத்தி
ஆனால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் உயிர் பலி கொடுத்து தன்னுடைய கட்சி நிலைப்பாட்டை இமேஜை உயர்த்திக்கணும்னு நினைக்க மாட்டாங்கல்ல.
நம்ம அதை நேரடியாக சொல்ல முடியாது, நம்ம அதெல்லாம் வெளிப்படையாக பேச முடியாது. ஆனால் இருக்கிற இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்கேன், எனக்கு வந்து ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்லுகிற அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது.
ம்
அதுதான். இன்னும் அப்படி பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக கருத்து சொல்லணும்னா கள்ளக்குறிச்சியில் எழுபது பேர் இறந்து போனாங்க கள் கள்ளச்சாராய சம்பவமாக. அதுக்கு முன்னாடி மரக்காணத்தில் நடந்தது. இது மாதிரி பல சம்பவங்களில் இதே அமைச்சர்கள் படைகள்லாம் போனாங்களா, முதலமைச்சர் போனாரா அப்படிங்கிற கேள்வி எழுப்புவாங்கல்ல. அது நியாயம் இருக்குல்ல. அது சரியா தப்பா, இவங்க இவங்க தப்பு பண்ணிட்டாங்களா அப்படி இல்லை. அந்த கேள்வி கேட்பதற்கு ஒரு காரணம் இருக்குல்ல, அந்த காரணத்துக்கு நீங்கள் விளக்கணும். இன்னும் சொல்ல போனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர் நான் பெரிதும் மதிக்கிறேன். ஸ்டாலின் அவர்கள் சர்ச்சைகளில் அந்த மாதிரி ஆள் இல்லை. ஆனால் அவரை வந்து கேள்வி கேட்குறாங்க. பாதுகாப்பு குறைபாடு காரணமான ஒரு நிருபர் கேட்கும்போது எனக்கு தெரியாதுன்னு சொல்லலாம், இல்லை நீதி விசாரணை நடத்திருக்கு நடத்தட்டும், அவங்க விசாரணை சொல்லுவாங்க, இல்லை இல்லை பாதுகாப்பு கரெக்டாக தான் இருந்தது, தவறு வந்து கட்சியில் தான், அல்லது கூட்டம் கூடியவர்கள் மேலே தவறு, பொதுமக்கள் மேலே ஏதாவது சொல்லியிருக்கலாம். அவர் எதுவும் சொல்லாமல் கேட்ட கேள்வியை புறக்கணித்து விட்டு புறப்பட்டார். அதுவே ஆயிரத்தி எட்டு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது.
விமர்சனத்துக்கு ஆயிடுச்சுன்றீங்க.
அரசாங்கம் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும்.
ம் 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 ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி.
அதுதான் நம்ம பார்வை.
ஸோ இந்த விஷயத்தில் யாரும் அரசியல் பண்ணக்கூடாது. ஏன்னா இழந்து இழந்தது வந்து அந்த குடும்பத்தினருக்கு தான் அந்த வலி தெரியும்.
வலி தெரியும். அதனால உயிரிழப்புங்கிறதுனால தான். மற்ற சம்பவம் வந்தால் பரவாயில்ல, இங்கே நாற்பது பேர் நாற்பத்தோரு பேரை பலி கொடுத்துருக்கோம் நாம்.
ம் ம் ஆனால் இனிமேலும் விஜய் அவர்கள் உஷாராக இருக்க வேண்டும்.
அனைத்து தரப்பினரும் விஜயை பெரும் பெருமளவுக்கு விஜய் விழிப்போடு இருக்க வேண்டும்.
ம்
மற்ற அரசாங்கமும் இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி.
உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நியூஸ் உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப். நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.